Hi guys, welcome to Selva three sixty. So Bigg Boss season seven வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா bigg boss season eight ஆண்டவர் வந்து ரொம்ப சோகமாக இருந்தாப்புல. bigg boss season seven முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே வந்து அந்த ரெட் கார்டு மேட்ரு, ஆண்டவர் வந்து நீதி தவறிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. சரி விடுங்கப்பா, நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸுக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டுட்டு ஆண்டவரும் எஸ்கேப் ஆயிட்டாப்ல. ஸோ அவருக்கு பதிலாக மாட்டிக்கிட்டவர் தான் நம்ம விஜய் சேதுபதி. ஸோ ப்ரோமோவும் வந்துச்சு. ப்ரோமோவில் பார்க்கும்போது நம்ம விஜய் சேதுபதி கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயங்களை தான் அந்த ப்ரோமோல காட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து ஈஸியாக பிக் பாஸை வந்து அழகாக நடத்திட்டு போயிட்டாரு. வார வாரம் சண்டை மூட்டி விடுறதா இருக்கட்டும், என்னடா இது குரூப்பாக சேர்ந்து விளாண்டாங்க அப்படின்னா அழகா வந்து அதை கொளுத்தி போடுறதா இருக்கட்டும், அப்படியே என்கரேஜ் பண்றதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஆண்டவர் வந்து அழகா பண்ணாப்ல. இவர் வந்து அழகா சகுனி வேலை ஈஸியாக பார்த்துட்டு போயிடுவாப்ல. சண்டை ஆனா ஒரு சண்டை வரணும், இல்லை அப்படின்னா எனக்கு கண்டென்ட் கிடையாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த வாரத்துல எப்படியா ஒரு சண்டையை போட வச்சு ஆண்டவர் வந்து பக்காவா ஒரு பிளான் பண்ணிடுவாப்ல. இதை விஜய் சேதுபதி பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டான விஷயம் தான். ஏன் அப்படின்னா விஜய் சேதுபதி அப்படின்னாலே ஒரு கருணை உள்ளம் கொண்டவர், அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவர் சரிப்பட்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனசுலயும் இருந்தது தான் ப்ரோமோலையும் காட்டியிருந்தாங்க. விஜய் சேதுபதி பண்ணுவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டான விஷயம் தான். சீரியல்ல கூட இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை மாத்தினாலே நம்மளுக்கு எப்பவுமே பழைய மூஞ்சி தான் ஞாபகத்துக்கு வரும். என்னடா இது அவரே மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் வந்து ஆண்டவரை நம்ம கழுவி கழுவி ஊத்துனாலும் என்னடா இது ஆண்டவர் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஸோ விஜய் சேதுபதி வார வாரம் சண்டையை மூட்டி விடுவாரா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோமோல அழகா கேட்டிருந்தாங்க. ஸோ விஜய் சேதுபதி மறுபடியும் நான் கேட்குறேன், விஜய் சேதுபதி அதுக்கு சரிப்பட்டு வருவாரா? ஸோ ஆண்டவரை நீங்கள் மிஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ bigg boss season எயிட்ல நீங்க ஆண்டவரை மிஸ் பண்றீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ விஜய் சேதுபதி அதை விட பக்காவா பண்ணுவாரு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ bigg boss season எயிட்டுக்கு நானும் ஆவலாக தான் இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பற்றின அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you.